ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முக்கியமான ஆன்மீக தாள்களையும் ஒரு ஜோதிட தாள்களையும் அதிரடியாக பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத வாங்க இன்ட்ரோவில் பார்க்கலாம். தற்போது 2025 ஆண்டு பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டில் 11வது ஆங்கில மாதமான நவம்பர் மாதமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. ஆண்டு பிறந்ததே தெரியல, டக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 11வது மாதத்துக்கு வந்துட்டோம். இன்னும் கொஞ்ச நாளில் ஆண்டு முடிய போகுது. இந்த 11வது மாதமானது ரொம்ப முக்கியமான மாதம் என்று சொல்லப்படுது. இந்த மாதத்தில் நிறைய புயல்கள் அடிக்கிற மாதிரி கிரக மாற்றங்கள் ஏற்படுது. அதில் முக்கியமாக 3 கிரகங்கள் வலுவாக மாறுது. அதனாலேயே ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நவம்பர் 31க்குள்ள அடுத்து இதெல்லாம் நடக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அடுத்து இந்த 5 விஷயங்கள் நடக்கும் என்பது குறிப்பிடப்படுதுல, அந்த 5 விஷயங்கள் என்ன நடக்குங்கிறத உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். உங்கள் ராசிக்கு கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, கிரக மாற்றங்கள் என்னென்ன இருக்குது, அதனால் என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ ரிஷப ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்ன நடக்கும் அப்படிங்கிறத உங்கள் ராசிக்கு தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதே போல் மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பணவரவுக்கு பஞ்சம் இருக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒரு முக்கியமான பரிகாரம் வந்து செய்யணும். அந்த பரிகாரம் நீங்கள் செய்துக்கிட்டிங்கன்னா பணவரவு உங்களுக்கு பஞ்சமே இருக்காது. ஸோ பணவரவு உங்களுக்கு பஞ்சம் இருக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு பரிகாரமும் நீங்கள் செய்யணும். அந்த பரிகாரம் என்ன அப்படிங்கிறதையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனும் அடைய முடியும். ஸோ ரிஷப ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இது உங்களுக்கு ஆக்சுவலி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ராசிக்கு கிரகங்களால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கவும் முடியும். தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனும் அடைய முடியும். சரி, உங்களுக்கு ஃபஸ்ட்டு கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்கிறேன். கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த நவம்பரில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தைரிய வீரியஸ்தானத்தில் குரு, சுகஸ்தானத்தில் கேது, பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன், ரணருண ரேகஸ்தானத்தில் சூரிய புதன் வகரத்தோடு, சப்தமஸ்தானத்தில் செவ்வாய், தொழில் ஸ்தானத்தில் சனி வகரத்தோடு கூட ராகு, இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி கிரகநிலைகள் மட்டும் இல்லாமல் கிரக மாற்றங்களும் வேற இருக்குது. ஆக்சுவலி 27ஆம் தேதி நவம்பரில் வந்து ரணருண ரேகஸ்தானத்திலிருந்து சுக்கிர பகவான் கலஸ்தரஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த கிரக மாற்றம் கிரகநிலைகள் இதனோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் இப்போ நான் வந்து நட்சத்திரத்துக்கேற்ப சொல்ல போகிறேன். ரிஷப ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்குங்கிறத வாங்க பார்ப்பீங்க. ஃபஸ்ட்டு கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்த ரிஷப ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் கடைசிக்குள்ள பிள்ளைகளிடம் கவனமாக எதையும் எடுத்து சொல்வது நல்லது. அப்போதான் பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனை தீரும். உங்களுடைய காரியங்களுக்கு இருந்த எதிர்ப்புகளும் விலகும். பணவரவு கூட திருப்தி தரும். மனக்குழப்பம் நீங்கும். அதுக்காக ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அரசியலில் இருப்பவர்களுக்கு கூட இந்த காலகட்டம் மந்தமாக தான் காணப்படும். மேலிடத்தை இதனால் அனுசரித்து செல்வது நல்லது. அதனாலேயே வீண் அலைச்சலும் வேலை பளுவும் ஏற்படாமல் தவிர்க்கப்படும். அப்புறம் மாணவர்களுக்கு கூட பாடங்கள் படிப்பதில் இன்ட்ரெஸ்ட் உண்டாகும். கல்வியில் தேர்ச்சி பெற கூடுதல் மதிப்பெண் பெற நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உதவி கிடைக்க கொஞ்சம் நேரமாகும். ஆனால் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்த ரிஷப ராசிக்கு இதுதான் பலன், இதற்கேற்ப இருக்கணும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் ரோஹிணியில் பிறந்த ரிஷப ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் கடைசிக்குள்ள காரியங்களை சாதிப்பதற்கு உண்டான பலன்கள் ஏற்படும். மாணவர்கள் பாடங்கள் படிக்க வேண்டுமே என்ற கவலைகள் வந்து குறையும். சக மாணவர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். சாமர்த்தியமாக பேசி காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு இதில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக முடிக்க முடியும். பெண்கள் கூட உங்கள் திறமையான பேச்சின் மூலம் எதையுமே வெற்றிகரமாக செய்து முடித்து ஆதாயம் அடைய முடியும். எதிர்ப்புகள்லாம் இருந்ததுன்னா உங்களுக்கு குறையும். பணவரவு கூட உங்களுக்கு கூடும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக இருக்கும். தாமதமாகி வந்த வாய்ப்புகள் அனைத்தும் திரும்ப உங்களுக்கு கிடைக்கும். அதுக்குண்டான எல்லா சாத்தியக்கூறுமே இருக்குது. ஸோ ரோஹிணியில் பிறந்த ரிஷபராசிக்கு இதுதான் பலன். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அப்புறம் மிருகசீரிடம் 1, 2 பாதங்களில் பிறந்த ரிஷபராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் கடைசிக்குள்ள ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணும். குடும்பத்தில் உள்ளவர்களும் மகிழ்ச்சிகரமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. கடந்த காலங்களில் இருந்து வந்த மருத்துவ செலவுகள் குறையும். எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலுமே சுறுசுறுப்பாக ஈடுபட்டிங்கன்னா வெற்றி மேல் வெற்றிகள் வந்து பெற முடியும். இந்த மாதம் கடைசிக்குள்ள வாக்குவன்மையால் ஆதாயம் உங்களுக்கு உண்டாகும். தைரியம் அதிகரிக்கும். எல்லா விதத்திலையுமே நன்மை உங்களுக்கு உண்டாகும். சகோதரர்களால் நன்மை உண்டாகும். காரிய வெற்றி ஏற்படும். பணவரவு உங்களுக்கு கூடும். எதிர்பாலினத்தரோடு பழகும்போது கவனம் தேவை. எதிர்ப்புகள்லாம் வந்து உங்களுக்கு குறையும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு கீழ்நிலையில் உள்ளவர்களால் லாபம் கிடைக்கும். பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் வேகம் காட்டணும். தேவையான சரக்குகள் கையிருப்பு இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதையும் செய்து முடிப்பதில் துணிச்சல் உண்டாகும்.
எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். எதிர்பாராத இடமாற்றம் ஏற்படலாம். எல்லாத்துக்கும் மேலே பொதுவாக உங்கள் கணவன் மனைவிக்கிடையே திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். குடும்ப விஷயங்களில் சரியான முடிவுக்கு வர முடியாத தடுமாற்றம் ஏற்படும். உறவினர்களோடு பேசும்போது கவனமாக பேசுவது நல்லது. வாகனங்களில் செல்லும்போது பயணங்கள் போது கவனம் தேவை. அக்கம் பக்கத்தினரோடு பழகும் போது கூட கவனம் தேவை. இல்லற சண்டைகள் ஏற்படலாம், எச்சரிக்கை அவசியம். ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கு இதுதான் பலன். ஸோ ரிஷப ராசிக்காரங்க உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன பலனை பெறுவீங்களோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப இந்த 31 வரையும் நடந்து பலன் பெறுங்க. உங்கள் லைஃப்பில் பணம் அதிக அளவில் சேர ஒரு தாந்திரிக பரிகாரம் செய்யணும். அதை செய்தீங்கன்னா பணவரவு அதிகமாக இருக்கும். வாங்க பரிகாரம் பார்க்கலாம். பணம் நம்மளிடம் அதிக அளவில் சேர வேண்டும் என்பதற்காக தான் நம்ம அனைவருமே வேலை செய்கிறோம். அந்த வேலையை எவ்வளவு சிரமப்பட்டு செய்தாலும் ஒரு சிலருக்கு மட்டும் பணம் என்பதே வராது. அதையும் மீறி பணம் வந்தாலும் அது கையில் தங்காமல் செலவாகி கொண்டே இருக்கும். இன்னும் சிலருக்கு சம்பாதித்த பணம் செலவாகுவதோடு அதிக அளவில் கடனும் வாங்க வேண்டிய சூழ்நிலை கூட உண்டாகும். இவை அனைத்தையும் நீக்கி பணம் நம்ம தேடி வந்து நம்மிடம் அதிக அளவில் சேர்வதற்கு, அதிக அளவில் சேர்ந்த பணம் நம்மிடமே நிரந்தரமாக தங்குவதற்கு செய்ய வேண்டிய ஒரு தாந்திரிக பரிகாரத்தை சொல்ல போகிறேன். இதை நீங்கள் ரிஷப ராசிக்காரங்க செய்யுங்க, உங்களுக்கு பணவரவு அதிகமாகும். ஸோ நமக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்க வேண்டும் என்றால் அதற்கென்று சில குறிப்புகள் இருக்க வேண்டும். இதை நம்ம அதிர்ஷ்டம் என்று கூறலாம். அப்படிப்பட்ட அதிர்ஷ்டம் நமக்கு இயற்கையிலே கிடைக்கும் பொழுது அதனால் நமக்கு பலவிதமான பலன்கள் உண்டாகும். ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டம் என்று பேச்சுக்கு கூட இருக்காது. அப்படிப்பட்டவங்க அந்த அதிர்ஷ்டத்தை பெறுவதற்கு, அந்த அதிர்ஷ்டத்தின் மூலமாக பணவரவு அதிகரிக்கிறதுக்கு சில தாந்திரிக பரிகாரங்கள் இருக்குது. அவற்றில் ஒன்றை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த தாந்திரிக பரிகாரத்தை நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம், இந்த வரக்கூடிய நவம்பர் 31க்குள்ளே. ஸோ மெயினாக வெள்ளிக்கிழமை செய்தீங்கன்னா நல்லது. காலை சுக்கிரஹோரை 6 மணிலேருந்து 7 மணிக்குள் செய்ய வேண்டும். 6 மணிக்கு முன்பாக எழுந்து சுத்தமாக குளித்து முடித்துவிட்டு வீட்டு பூஜரையை சுத்தம் செய்து சுவாமி படங்களுக்கு மலர்கள் சாத்தி தீபமேற்றி சாம்பிராணி தூபம் எல்லாம் போட்டு தயாராக வைத்து கொள்ளுங்க. சரியாக 6 மணிக்கு சுக்கிரஹோரை ஆரம்பித்த பிறகு ஒரு நல்ல டம்ளராக பார்த்து ஒரு டம்ளர் எடுத்து அதில் நாம் குடிக்கக்கூடிய தண்ணீரை, அதுவும் எச்சில் படாத தண்ணீரை பார்த்து எடுத்து பூஜரையில் வைத்து கொள்ளுங்க. பிறகு 5 1 ரூபாய் நாணயங்கள் எடுத்து மஞ்சள் மற்றும் உப்பு கலந்த தண்ணீரில் சுத்தம் செய்து அந்த 1 ரூபாய் நாணயங்களை டம்ளரில் இருக்கக்கூடிய தண்ணீரில் போட்டு விட வேண்டும். இப்பொழுது அந்த டம்ளருக்கு முன்பாக வடக்கு பார்த்தவாறு நாம் அறந்து கொள்ள வேண்டும். பிறகு எனக்கு பணம் அதிக அளவில் சேர வேண்டும், என்னிடம் பணம் நிரந்தரமாக தங்குகிறது என்று பணத்தை இருக்கக்கூடிய வாக்கியத்தை முழு மனதோடு 27 முறை கூற வேண்டும். இப்படி கூறி முடித்த பிறகு சுக்கிரஹோரை முடியும் வர அந்த டம்ளர் தண்ணீர் அப்படியே பூஜையில் இருக்கட்டும். சுக்கிரஹோரை முடிந்த பிறகு அந்த டம்ளரில் இருக்கக்கூடிய தண்ணீர் எடுத்து வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் பிரசாதமாக அருந்த வேண்டும்.
அந்த தண்ணீருக்குள் போட்ட நாணயத்தை பணம் வைக்கக்கூடிய இடத்துல பத்திரமா செலவு செய்யாமல் வைத்துக்கொள்ள வேண்டும். இப்படி ஒவ்வொரு டைமும் நாம் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் இந்த தாந்திரிக பரிகாரத்தை செய்வதன் மூலம் பணம் நம்மளை தேடி வருவதற்குரிய வாய்ப்பு உண்டாகும். பணம் அதிகளவில் சேரக்கூடிய யோகம் கிடைக்கும். அப்படி சேரக்கூடிய பணம் நம்மிடமே நிரந்தரமாக தங்குவதற்கு வழிகளும் உண்டாகும். கை நிறைய பணத்தை சம்பாதித்து அதை சேமிப்பாக உயர்த்தி நாமும் நம்ம குடும்பமும் சந்தோஷமாக வாழ்வதற்கு இந்த தாந்திரிக பரிகாரத்தை முழுமனதோடு செய்தால் போதும். ஒரு முறை 31க்குள்ளே முயற்சி செய்து பாருங்கள். நல்ல பலனை அடுத்த மாதத்துக்குள்ளே நீங்கள் அடைவீங்க. ஸோ நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் ட்ரை பண்ணுறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ட்ரை பண்ணி அவங்களும் பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் ரிஷப ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.